சற்று முன் கிடைத்த செய்தி, நகைக்கடன் தள்ளுபடி அதிகாரப்பூர்வமான படிவம் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த படிவத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 37 நிபந்தனைகளை கேட்டிருக்காங்க. இந்த படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுங்கிறத பற்றி ஒரு முழுமையான விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நகைக்கடன் பெறும் அனைவருக்கும் இந்த படிவம் மிக முக்கியமானது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டிருந்த 5 சவரன் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் முந்தைய ஆட்சியில் இந்த நகைக்கடன் வழங்குவதில் நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் இந்த முறைகேடுகள் எல்லாம் தீர ஆராய்ந்து தகுதியானவர்களுக்கு நிச்சயம் இந்த 5 சவரன் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று ஸ்டாலின் அறிவிச்சிருந்தார். இந்த நகைக்கடன் தள்ளுபடி பெறுவதற்கு நிறைய நிபந்தனைகள் இருப்பதாக செய்திகளில் பரவியிருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நகைக்கடன் தள்ளுபடி பெற்றவர்களுக்கு இப்பொழுது தள்ளுபடி கிடையாது என்றும், அரசு ஊழியர்களுக்கும் தள்ளுபடி கிடையாது என்றும், கார் வைத்திருப்பவர்களுக்கு, சொந்தமாக நிலம் வைத்திருப்பவர்களுக்கு, பென்ஷன் வாங்குவோருக்கு இவர்களுக்கெல்லாம் தள்ளுபடி கிடையாது என்று நிறைய நிபந்தனைகளை விதிச்சிருந்தாங்க. இப்பொழுது என்னென்ன நிபந்தனைகள் என்று அரசு தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமான படிவம் ஒன்று வெளியாகியுள்ளது. அதுல பார்த்தீங்கன்னா மொத்தம் 37 நிபந்தனைகளை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த படிவத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்க முறையா ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும்னு இப்போ புதுசாக அறிவிச்சிருக்காங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த படிவத்தில் குறிப்பிட்ட தகவல் எல்லாம் உண்மையான தகவலாக இருந்தால் மட்டுமே இந்த தள்ளுபடி கிடைக்கும். வாங்க இப்போ அந்த படிவத்தில் என்னென்ன கேட்டிருக்காங்க, அதை எப்படி ஃபில் பண்ணுங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 படிவம் இருக்கு. அதில் முதல் படிவத்தில் மொத்தம் 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. வாங்க அது எப்படி ஃபில் பண்ணுங்கிறத பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா general jewel loan up to 5 sovereign, அதாவது 40 gram particulars for jewel loan waiver, அதாவது 5 சவரன் வரை நகைக்கடன் பெற்றவர்களின் விவரத்தை கேட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the borrower, உங்களுடைய பெயர் அதில் குறிப்பிடுங்க. அதாவது யார் நகைக்கடன் பெற்றிருக்காங்களோ அவங்களுடைய நேம் அதில் மென்ஷன் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மெம்பர் நம்பர், அப்படின்னா நீங்கள் நகைக்கடன் வாங்கியிருக்கும் போது உங்களுக்கு ஒரு மெம்பர் நம்பருன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை இதில் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லோன் நம்பர், இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கியிருக்கும் போதே உங்களுக்கு லோன் நம்பருன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்து ஃபில் பண்ணுங்க, எதையும் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லோன் டேட், நீங்கள் எந்த டேட்ல லோன் வாங்கியிருக்கீங்கன்றதை பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 பெரிய காலம் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் எடுத்திருக்க லோன் டீட்டெயில்ஸ். அடுத்து ரெண்டாவது காலம்ல பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் எடுத்த லோன் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அரசு தரப்பில் பார்த்தீங்கன்னா மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் எடுத்த லோனுக்கு மட்டும்தான் தள்ளுபடின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த படிவத்தில் ஜூலை மாதம் இறுதி வரைக்கும் பெற்ற கடன் விவரங்களை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ ஜூலை மாதம் வரைக்கும் பெற்ற நகை கடன்கள் தள்ளுபடியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் டேட்டு நம்பர்லாம் பார்த்து ஃபில் பண்ணுங்கள். இப்போ இதில் ஆறாவது நிபந்தனை பார்த்தீங்கன்னா பிரின்சிபல், அதாவது நீங்கள் எவ்வளோ தொகையை கடனாக பெற்றிருக்கீங்கன்றதை பற்றி எழுதிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட், நீங்கள் பெற்ற கடனுக்கு எவ்வளோ வட்டி விதிச்சிருக்காங்கன்றதை பற்றி எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீனல் இன்ட்ரெஸ்ட், நீங்கள் வட்டி கட்டுறதுல ஏதாவது பெனால்ட்டி வச்சுருந்தீங்கன்னா அது எவ்வளோங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அதர் சார்ஜஸ், வேறு ஏதாவது தொகை இருந்ததுனாக்கா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து இதெல்லாம் சேர்த்து அங்கே டோட்டலுங்கிறதுல மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ இன்கேஸ் நீங்கள் லோன் அமௌண்ட் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அதனுடைய principal amount, interest, penal interest, other charges total எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. அதாவது ஏப்ரல் மாதம் முதல் நாள் முதல் ஜூலை மாதம் இறுதி வரை வாங்கியிருக்கவங்களுடைய இன்ஃபர்மேஷனை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முதல் படிவத்தில் இருக்க 15 கேள்விகளை முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது படிவத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் 16வது கேள்வி பார்த்தீங்கன்னா whether beneficiary is under 2021 crop loan waiver yes or நோன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் விவசாய லோன் 2021 வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதை எஸ் ஆர் நோவான்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா whether beneficiary is government employee, pensioner or public sector எம்ப்ளாயின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் அரசு ஊழியராக இருக்கீங்களா, இல்லை பென்ஷன் வாங்குறவங்களா இருக்கீங்களா, இல்லை பப்ளிக் செக்டாரில் ஏதாவது வேலை செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அது பார்த்து எஸ் ஆர் நோவான்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா whether beneficiary is board of directory in the சொசைட்டின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் சொசைட்டியோட இயக்குனராக இருந்தீங்கன்னா அதை பார்த்து எஸ் ஆர் நோவான்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து 19வது காலமில் பார்த்தீங்கன்னா whether beneficiary is working in cooperative society or பேங்க்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வேலை செய்கிறீங்களா இல்லையாங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா whether beneficiary is family member of cooperative society or bank எம்ப்ளாயின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் கூட்டுறவு வங்கியில் வேலை செய்கிறவங்களோட ஃபேமிலி மெம்பராக இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், அடுத்து ஜெண்டர், நீங்கள் ஆனா பெண்ணாங்கிறத குறிப்பிட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா mobile number and Aadhaar number, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், அதனால் பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கார்டு நம்பர், அதான் ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா gross weight of jewels pledged, அதாவது நீங்கள் வைத்திருக்கும் நகை எவ்வளோ எடைங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா net weight of jewels pledged, இந்த ரெண்டுத்துக்கும் உரிய வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகிற நகை 40 கிராம் இருந்ததுன்னா அதை நெட் வெயிட்டில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வங்கி ஊழியர் அதை எவ்வளோ கிராமுக்கு எடுத்துக்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் கிராஸ் வெயிட்டில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ மூணாவது படிவத்தில் பார்த்தீங்கன்னா 28வது படிவத்தில் பார்த்தீங்கன்னா total number of items of jewels pledged, அதாவது எத்தனை நகை நீங்கள் வச்சிருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா per gram rate on loan sanctioned date, அதாவது நீங்கள் லோன் வாங்கின அன்னைக்கு ஒரு கிராம் எவ்வளோ தொகைக்கு கொடுத்தாங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the society, உங்கள் சொசைட்டியோட நேம் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி டைப், அது எந்த வகையான சொசைட்டிங்கிறத எழுதிக்கோங்க. அடுத்து நேம் ஆஃப் the black, அந்த சொசைட்டி எந்த பிளாக்கு கீழே வருது. அடுத்து நேம் ஆஃப் தாலுக், அந்த சொசைட்டி எந்த தாலுக் கீழே வருதுங்கிறத பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நேம் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட், உங்கள் டிஸ்ட்ரிக்டோட பெயர் எழுதிக்கோங்க. அடுத்து 35வது காலம்ல பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் அசம்பிளி கான்ஸ்டுவன்சி, உங்களுடைய சட்டமன்ற தொகுதி என்னங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா name of the parliamentary constituency, அதாவது நாடாளுமன்ற தொகுதி. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the circle. இப்போ இந்த டீடைல்ஸ் எல்லாம் தெரியலனாக்கா கவலைப்படாதீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கி ஊழியரே ஃபில் பண்ணிடுவாங்க.
நீங்கள் அதை பார்த்து கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். இதெல்லாம் உண்மையான தகவலாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். ஆனால் நீங்கள் இதில் குறிப்பிட்டிருக்க தகவல் எல்லாம் பார்த்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிஸ்டேக் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது மாதிரி பல தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.